அண்மையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நாணய வெளியீட்டு விழா நடைபெற்றது சென்னையிலே அந்த நூற்றாண்டு விழாவிலே பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த மூத்த மத்திய அமைச்சர் கலந்து கொண்டார்கள் அந்த நாணய வெளியீட்டு விழாவிலே பாரதி ஜனதா கட்சி சேர்ந்த மாநில தலைவர் தமிழ்நாட்டை சேர்ந்த மத்திய அமைச்சர் ஒருவர் இன்னும் சில பார ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் கலந்து கொண்டார்கள் இந்த நிகழ்ச்சியிலே ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய கூட்டியிலே இந்திய கூட்டணியிலே அங்க வைக்கின்றது அந்த இந்திய கூட்டணியிலே அங்க வைக்கின்ற தேசிய தலைவர்களே இருக்கின்ற காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திருமதி சோனியா அம்மையார் அவர்களையோ அல்லது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களையோ அல்லது திரு ராகுல் காந்தி அவர்களையோ அழைக்கவில்லை அதற்கு மாறாக திராவிட முன்னேற்றங்களை ஆட்சி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற நிலையிலே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அரசு இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே பல்வேறு ஊழல் வழக்குகள் நிறைந்த ஆட்சியாக இருக்கின்றது அதையெல்லாம் மறைப்பதற்காகவும் மத்தியிலே ஆளுகின்ற ஆட்சியினுடைய தயவு வேண்டும் என்ற காரணத்தினாலே மத்திய இருக்கின்ற ஆட்சியாளரை அழைத்து மறைந்த திரு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழா நாணய வெளியீட்டு விழாவிலே அவள் மூலமாக வெளியிட செய்திருக்கின்றார்கள் இதை சொன்னால் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் கோபம் வருகின்றது பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த தலைவர்களுக்கும் கோபம் வருகின்றது எனவே திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய கூட்டியில் அங்க வைக்கின்ற கட்சி அப்படி அங்க வைக்கின்ற கட்சியை நிராகரித்துவிட்டு புதிதாக என் டி ஏ தேசிய ஜனதா முற்போக்கு கூட்டணி கட்சியை சேர்த்துக் கொள்ள வேண்டிய அவசியம் என்ன என்று கேள்வி மக்களிடத்தில் எழுந்திருக்கின்றனர் மிகப்பெரிய சந்தேகம் எழுந்திருக்கின்றது அதைத்தான் நான் சுட்டிக்காட்டினார் அதோடு இந்த விழா முதலமைச்சர் பேசுகின்றார் இந்த விழா மாநில அரசாங்கத்தால் நடத்தப்படுகின்ற விழா அல்ல மத்திய அரசாங்கத்தால் நடத்தப்படுகின்ற விழா என்று சொல்லுகிறார் எனக்கு வந்த அந்த அழைப்புதலிலே மாநில அரசினுடைய தான் பதிச்சிருக்குது மாநிலத்தில் இருக்கின்ற தலைமை செயலாளர் அவர்கள் தான் எங்களுக்கு அந்த அழைப்புதலை கொடுத்திருக்கின்ற அவருடைய பெயர் தான் இடம்பெற்றுகின்றது மாநில அரசு நடத்துகின்ற விழா மத்திய அரசு நடத்துகின்ற இல்லை இது கூட தெரியாமல் நடத்துகின்ற முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அது மட்டும் இல்ல உடனே பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்த தலைவர்கள் மாநில தலைவருக்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்து என்னை பித்தி வசைப்பாடி இருக்கின்றார் ஏதோ மத்தியிலே இருந்து ஆட்சியாளர்கள் வந்து இந்த நாணயத்தை வெளியிட்டால்தான் அதுக்கு அவர்களுக்கு புகழ் கிடைக்கும் என்ற ஒரு தோரையிலே பேசியிருக்கின்ற நான் கருத்தை சொல்கின்ற பொழுது ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக சொல்கின்ற பொழுது பொன்மலைச் சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா வந்த பொழுது புரட்சி தலைவருடைய பெயரிடைய நூற்றாண்டு விழா வந்த பொழுது அவருக்கு சிறப்பு செய்கின்ற விதமாக புகழ் சேர்க்கின்ற விதமாக நாங்களும் நாணயம் வெளியிட்டோம் அப்பொழுது நாங்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் என்ற முறையிலும் முதலமைச்சர் என்ற முறையிலும் நானே வெளியிட்டேன் அதை பற்றி சிறுமைப்படுத்தி பேசியிருக்கின்றார் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் ஏதோ மத்தியிலே இருக்கின்ற ஆட்சியாளர் வந்து வெளியிட்டால் தான் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருக்கு புகழ் கிடைக்கும் என்ற தோறையிலே பேசியிருக்கின்றார் அது புரட்சித் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார் ஆக வரலாறு தெரியாமல் இன்றைய பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பேசுவது நிந்தையாக இருக்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தான் இப்பொழுது இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் பிறந்திருக்கிறார் என்றுதான் எனக்கு கிடைத்த தகவல் இவர் பிறப்பதற்கு முன்பாகவே பொன்முனைச்சம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று திறம்பட பணியாற்றி நாட்டு மக்களிடத்திலே நன்மதிப்பை பெற்றவர் அவர் திரையுலகத்தில் இருக்கின்ற பொழுதே ஒரு முத்திரையை பதித்தவர் கொடுத்து கொடுத்து சிவந்தக்கரத்திற்கு சொந்தக்காரர் என்று சொன்னால் எம்ஜிஆர் என்றுதான் சொல்வார்கள் அந்த அளவுக்கு பெயர் பெற்றவர் புகழ் பெற்றவர் பாரத ரத்னா விருதை பெற்றவர் இப்படி மக்கள் இடத்திலே மிகுந்த செல்வாக்கு பெற்ற புகழ்பெற்ற தலைவர் தான் எங்களுடைய தலைவர் பொன்மண புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த வரலாறு கூட தெரியாம நீங்க அதை வைத்துக் கொண்டு தலகால் புரியாம ஆடிக்கொண்டிருக்கின்றார் நாங்கள்லாம் இந்த கட்சிக்கு எந்த பின்புலம் இல்ல ஒரு கிளர்ச்சியாளர் வந்து ஒன்றிய பொறுப்பில் இருந்து மாவட்ட பொறுப்பிலிருந்து மாநில இருந்து வந்தோம் எம்எல்ஏ எம்பி அப்புறம் அமைச்சர் அப்புறம் தான் முதலமைச்சராக வந்தோம் கட்சிக்கு பொதுச்செயலர் வந்து எடுத்த உடனே வந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் உழைத்த பிறகுதான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் அதனால ஒவ்வொரு பதிலும் என்னென்ன பிரச்சனை இருக்கு நன்றாக தெரியும் கட்சியிலும் சரி மக்களிடத்திலும் சரி ஆனால் அவள் இதுவரைக்கும் எந்த அரசு பதிலும் வரல எங்க வந்திருக்காரு மக்களை பத்தியே தெரியாத ஒரு தலைவர் அவருக்கு ஒரே முதலீடு வாய் நாக்கு தான் வேற ஒண்ணுமே கிடையாது சொல்லுங்க நான் விளையாட்டா சொல்லல என்ன செஞ்சிருக்காரு அவர் இந்த மாநில பாரதிய ஜனதாவின் மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டுக்கு என்ன கொண்டு வந்திருக்காரு என்ன நிதி கொண்டு வந்திருக்காரு புயல் அடிச்சது வெள்ளம் வந்தது நிவாரணம் வாங்கி தர முடியல என்ன செஞ்சு கூட இந்த மாநில அரசுக்கு நாங்கள் எதிர்கட்சி இருந்தாலும் உரிமைக்கு பாதிக்கும் குரல் கொடுக்கிறோம் எதுவுமே இல்லையே தன்னை முன்னிலைப்படுத்தி தான் பேசிட்டு இருக்கார் அவருடைய எண்ணம் தன்னை முன்னிலைப்படுத்தி விளம்பரப்படுத்தி வர வேண்டும் என்றதான் என்னமா என்னுடைய எனக்கு தெரிய தெரிய வருது சார் இப்ப கூட அது அவங்க கூட்டணி கட்சி ஒரு மார்க்சிஸ்ட் கட்சி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு இந்த மாதிரி அரசாங்கமே இந்த மாதிரி ஒரு மதத்துக்கு ஆதரவு நடத்தக்கூடாது அப்படின்ட்டு இது நீங்க எப்படி பாக்குறீங்க ஆகவே இன்றைக்கு இப்பொழுதாவது விழித்துக் கொண்டார்களே கூட்டணி அது வரைக்கும் பரவாயில்ல இது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் எதை சொல்லிவிடும் அதை சரி என்று என்றுதான் தலையாட்டி கொண்டிருந்தார்கள் தான் கொஞ்சம் மக்களுடைய சிந்தனையை மக்கள் மீது அக்கறை கொண்டு இப்படிப்பட்ட எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அதிமுக ஜாதிக்கும் மத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி எல்லா மதத்தையும் சமமாகத்தான் கருது எல்லா ஜாதியும் சமமாகத்தான் கருது இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் உத்தரவு போட்டுமே என்ன கணக்குன்னு நாங்க தாங்க உத்தரவு போட்டோம் நாங்க தாங்க ஜிவோ போட்டோம் போய் சொல்லுங்க உங்க டிவி மூலமா நீ மறைக்காதீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நான் முதலமைச்சர் கிட்ட பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று உத்தரவு ஜிவோ போடப்பட்டு அதற்கு தனி அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலே குழு அமைக்கப்பட்டு பணியெல்லாம் துவங்குச்சு ஆட்சி மாற்றம் வந்த பிறகு திரு ஸ்டாலின் அதை கைவிட்டுட்டார் அனைத்துலக முருகன் நேர்மையில ஓரம் நடக்கவே வேண்டிய நேர்மையான நேர்மையான அதிகாரிகளுக்கு எப்பொழுதும் நான் மதிப்பு கொடுத்துட்டு இருக்கோம் ஆனா விடியா திமுக ஆட்சி வந்த பிறகு தினந்தோறும் பத்திரிகை தான் ஐ பி எஸ் எப்படி பந்த விளையாடுறாங்களோ அது மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் பி நிரந்தரமாக நிரந்தரமா எந்த பணியிலும் பணி செய்யவில்லை இந்த இந்த அதிகாரி தான் இந்த பதவியில் நிலைத்திருப்பார் என்று நிலையில்லாம ஒரு சூழல் இருக்குது அவ்வப்போது தொடர்ந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகளை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள் என்ன காரணம் தெரியல அதே நல்ல திறம்பட அதிகாரிகளை அவர் துறைக்கு நியமிக்கப்பட்டால் இந்த ஆட்சியில் போடுகிற திட்டங்கள் மக்களுக்கு போய் சேரும் ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத அரசாங்கம் தான் இன்றைய விடியதான் கேட்கவில்லை நம்முடைய ஜனாதிபதி தான் கேட்கும் ஜனாதிபதி தான் மேதக ஆளுநரை நியமிக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது மத்திய அரசு பரிந்துரை செய்த அடிப்படையில் அதுல அவருடைய கேட்க வேண்டிய கேள்வி என்னிடத்தில் கேட்டால் எனக்கு என்ன தெரியும் சொல்லுங்க ஆளுநருடைய பதவி நியமிப்பது மத்திய அரசாங்கமும் அங்கே மேதக நம்ம குடியரசுத் தலைவரும் தான் அவர்களுக்கு அந்த கேள்வி கேட்கணும் என்ன காரணம் ஏது காரணம் எந்த அடிப்படையில் நீடிக்கிறார் என்பதையெல்லாம் எல்லாம் விளக்கம் கேட்டால் அவருக்கு சரியான விளக்கத்தை கொடுப்பார் கொடுப்பாரு உங்க தலைவர்கள் வந்து மற்றவர்கள் எங்களுடைய கூடாது கிடைத்த பெருமையாக நான் கருதுறேங்க அதே ஒரு கட்சியுடைய தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக என்னுடைய தலைவர் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார் அதுவே அந்த கட்சி யாராலையும் அழிக்க முடியல அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களை குறிப்பிட்டால்தான் தங்களுடைய கட்சி நடத்த முடியும் கட்சி தொடங்க முடியும் என்ற நிலையில அவர்கள் தெரிவித்திருக்கலாம் அப்படிதான் நான் நினைக்கிறேன் அந்த அடிப்படையில் அந்த கருத்தே அவர் தெரிவி தெரிவிச்சது எதிர்காலத்தில் அவங்களோட கூட்டணி என்ன அவர்கள் வந்து இன்னும் முழுமையா வரவே இல்லை இதை கூட்டணி அமையுமா அமையாது என்பதெல்லாம் தேர்தல் நேரத்தில் முடிவு செய்ய முடியும் என்ன பண்றது புரட்சி தலைவர் அம்மாவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இன்றைக்கு நான்கு அண்ணா பொருளை தான் அவர் பெற்றாங்க இப்பொழுதும் அதிமுக கூட்டணி வைக்கிற தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நான்கு பேர் தேர்ந்தெடுக்க நினைச்சுகிறேன் நான்கு பேர் வெற்றி பெற்று இதே நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலோட இருபத்தி இரண்டு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது அப்பொழுது நாடாளுமன்ற தேர்தலையும் திமுக போட்டியிட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற இடைத்தேர்தலையும் திமுக போட்டியிட்டது ஒரு இடத்துல அதிமுக நாடாளுமன்றத்தை வென்றது ஆனா ஒன்பது இடத்துல சட்டமன்ற இடைத்தேர்தல் நாங்கள் வென்றோம் அது நீங்க பாத்துட்டு நிலக்கோட்டையில் உதாரணத்துக்கு திண்டுக்கல்ல நாடாளுமன்ற போட்டியிடுறாரு நிலக்கோட்டையிலேயே திமுக வேட்பாளர் போட்டியிடாரு எம்எல்ஏல அதில் நிலக்கோட்டையில் அண்ணா திமுக வெற்றி பெறுது இருபத்தி மூணாயிரம் ஓட்டில் சுமார் அதுலேயே நாடாளுமன்றத்துக்கு பார்க்கும்போது அவர் கூடுதலான வாக்கு வாங்கியிருக்கார் திமுக வேட்பாளர் ஆக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க இதே நிலை பாருங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒரே ஒரு இடம் தான் நாங்கள் வெற்றி பெற்றோம் இதே கூட்டணி பிறகு தேமுதிக கூட்டணியில் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற போட்டி என்போது நாங்கள் எழுபத்தி இடத்துல வெற்றி பெற்றோம் அண்ணா திமுக தமிழகத்தில் ஆள வேண்டும் என்பதற்காக எழுபத்தஞ்சு இடங்கள் கூட்டணி கொடுத்தாங்க அதே மத்தியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆட்சி வரும்னு சொல்லி அப்போ இருந்தது அப்ப ஒரு தானே கொடுத்தாங்க அப்ப மக்கள் யாருடைய ஆட்சி விரும்பு நீங்களே இப்போ நடிகர் விஜய் வந்து அந்த கொடியை அறிவு ரஜினிகாந்த் பேசுறாரு இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் என்ன கேட்டால் எனக்கு எப்படி தெரியும் யார் உத்தரவு போட்டால் யார் வந்து பேசுகிறாங்க என்று நாட்டு மக்கள் அனைவருக்கும் அறிவார் அது வெளித்தடை வெளிப்படைத்தன்மையாக இன்றைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு வெளிப்படையை தெரிவிச்சிட்டார் இவர்கள் தான் நாடகம் ஆடுறாங்க திமுக பாரதிய ஜனதா தான் நாடகம் ஆடுறாங்க அந்த நாடகத்தை வெளியில் கொண்டு வந்தது திரைப்பட நடிகர் அவருக்கு நன்றி சொல்ல நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இன்னைக்கு வெளியில் பார்த்தா எதிரி மாதிரி இருக்குது தோற்றம் அளிக்கிறாங்க திமுகவும் பாரதிய எதிரி மாதிரி சொல்றாங்க ஆனால் உள்ள உறவு வச்சுட்டு இருக்காங்க இன்றைக்கு இந்த விடியா திமுக அரசு திரு ஸ்டாலின் அரசாங்கத்தின் மீது மூன்று முறை மேதகால போய் ஊழல் பட்டியல் கொடுத்தீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க இதுவரைக்கும் எதுவுமே இல்லையே சட்டமன்றத்தில் எதிர்கட்சி அந்தஸ்தா கொடுத்ததே பிஜேபி கூட்டணி தான் அப்படின்னு சொல்லி அது மட்டுமில்ல உடனே பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்கள் மாநில தலைவருக்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்து என்னை எண்ணெய் வசைப்பாடு இருக்கின்றார் ஏதோ இருந்து ஆட்சியாளர்கள் வந்து இந்த நாணயத்தை வெளியிட்டால்தான் அவர்களுக்கு புகழ் கிடைக்கும் என்ற ஒரு தோறையிலே பேசியிருக்கின்றனர் நான் கருத்தை சொல்கின்ற பொழுது ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக சொல்கின்ற பொழுது பொன்மலை செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா வந்த வந்தபொழுது புரட்சி தலைவருடைய பெயர நூற்றாண்டு விழா வந்த பொழுது அவருக்கு சிறப்பு செய்கின்ற விதமாக புகழ் சேர்க்கின்ற விதமாக நாங்களும் நானே வெளியிட்டோம் அப்பொழுது நாங்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் என்ற முறையிலும் முதலமைச்சர் என்ற முறையிலும் நானே நான் வெளியிட்டேன் அதைப்பற்றி சிறுமைப்படுத்தி பேசியிருக்கின்றார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் ஏதோ மத்தியிலே இருக்கின்ற ஆட்சியாளர் வந்து வெளியிட்டால் தான் புரட்சித் தேர்தல் எம்ஜிஆருக்கு புகழ் கிடைக்கும் என்ற தோரையிலே பேசியிருக்கின்றார் அது சிறுபள்ளித்தனமானது பொன்மனச்சம்பல் தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார் ஆக வரலாறு தெரியாமல் இன்றைய பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பேசுவது விந்தையாக இருக்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தான் இப்பொழுது இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் பிறந்திருக்கிறார் என்றுதான் எனக்கு கிடைத்த தகவல் இவர் பிறப்பதற்கு முன்பாகவே பொன்மலைச் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று திறம்பட பணியாற்றி நாட்டு மக்களிடத்திலேயே நன்மதிப்பை பெற்றவர் அவர் திரையுலகத்தில் இருக்கின்ற பொழுதே ஒரு முத்திரையை பதித்தவர் கொடுத்து கொடுத்து சிவந்த கருத்துக்கு சொந்தக்காரர் என்று சொன்னால் எம்ஜிஆர் என்றுதான் சொல்வார்கள் அந்த அளவுக்கு பெயர் பெற்றவர் புகழ் பெற்றவர் பாரத ரத்னா விருதை பெற்றவர் இப்படி மக்கள் இடத்திலே மிகுந்த செல்வாக்கு பெற்ற புகழ்பெற்ற தலைவர் தான் எங்களுடைய தலைவர் புரட்சி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அந்த வரலாறு கூட பிறப்பதற்கு முன்பாகவே ஆட்சியில் அமர்ந்த தலைவர் எங்களுடைய தலைவர் என்பதையும் நினைவு கூர்ந்து அது மட்டுமல்ல உங்களுடைய தலைவர்களும் அப்பொழுது எந்த பதவியிலும் இல்லை என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்திருக்கின்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முன்னேற்ற கழகத்தில் வெளியேற்றிய பொழுது புதிய கட்சி அண்ணா திமுக கட்சி துவங்கி மக்கள் செல்வாக்கு பெற்று முதலமைச்சரானார் மூன்று முறை முதலமைச்சரான எம் தலைவர் ஆர் அவர்கள் உங்களுடைய கட்சி தலைவர்கள் ஜனதா கட்சி என்ற அடையாளத்தை வைத்து தான் உங்களுடைய கட்சிகள் வெற்றி பெற்று வந்திருக்கிறாங்க அது மறந்துவிட வேண்டாம் ஆகவே மற்ற கட்சியுடைய அடையாளத்தை வைத்து வெற்றி பெற்று மத்தியிலே ஆளுகின்றவர்கள் எங்களுடைய தலைவருக்கு புகழ் சேர்க்கின்ற அவசியம் இல்லை இன்னும் சொல்லப்போனா காஷ்மீர்ல யாரும் தெரியாது ஜார்க்கண்ட்ல யாரும் தெரியாதுன்னார் இவருக்கு வரலாறு தெரியல தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டத்தை இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலத்தில் கடைபிடிச்சிருக்கிறாங்க அந்த அளவுக்கு சிறப்பான ஆட்சி செய்து மக்கள் செல்வாக்கு பெற்ற புகழ்வாய்ந்த தலைவர் பொன்மணி செம்மள புரட்சித்தலைவர் என்பதை நேரத்தில் நினைவு கடைபிடிக்கின்ற ஊழல் ஆட்சி மோசமான ஆட்சி எல்லாம் சொல்லிருக்காரு ஏன் அஇஅதிமுக ஆட்சி கூட்டணியில் சேர்ந்து போட்டியிட்டே அப்பெல்லாம் தெரியலையா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எங்களோட கூட்டணி அமைச்சு தொகுதியில் அதோடு அண்ணா திமுக கூட்டணி மேலவையில் பல்வேறு மசோதாக்கள் கொண்டு பொழுது அதை அண்ணா திமுக தேவை அப்பொழுது அண்ணா திமுக நல்லா இருந்தது இப்பொழுது இவருடைய உறவை முறிக்கின்ற பொழுது அண்ணா திமுக கெட்டதா தெரியுது இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரட்டை வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூட கடைபிடிக்கின்றேன் அது மட்டுமல்ல அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருவதற்கு முன்பாகவே தமிழகத்தில் கடன் இருந்தது அதோட நான் முதலமைச்சர் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் தான் கடன் இருந்தது கொரோனா காலம் ஒரு வருஷம் வருமானமே இல்ல அப்பொழுது கூட நிறைய திட்டங்களை நிறைவேற்றணும் விலைவாசி வீரல வரிகள் போடல கொரோனா காலத்துக்கு நாற்பதாயிரம் கோடி செலவு பண்ணோம் அது இப்படிப்பட்ட ஒரு திறமையான ஆட்சி கொடுத்தோம் ஆனால் பாரதிய ஜனதா ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாலில் வருகின்ற பொழுது ஐம்பத்தி ஏழு லட்சம் தான் கடன் இருந்தது இன்றைக்கு நூற்றி அறுபத்தி எட்டு லட்சம் கோடி கடன் இருக்குது இந்திய நாடு அப்படி என்றால் கிட்டத்தட்ட கிட்டத்தட்டூத்தி பதிமூணு கோடி கடன் வாங்கி இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல மத்தியிலே பாரதிய ஜனதா ஆட்சி ஏற்படுகின்ற பொழுது ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன் இந்த பத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல பார்க்கின்ற பொழுது சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்க்கின்ற பொழுது அந்த பத்தாண்டுல கிட்டத்தட்ட நூத்தி பதிமூணு கோடி அதிகமாக கடன் வாங்கியிருக்காங்க நூத்தி அறுபத்தி கோடி இப்ப கடன் இருக்கு என்ன திட்டத்தை கொண்டு வந்து இவ்வளவு கடன் வந்தது ஏதோ இவ்வளவு ஆட்சிக்கு வந்து தான் நிறைய திட்டத்தை கொண்டு வந்து எந்த திட்டத்தையும் கொண்டு வரல அதோட பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பொறுப்பேற்றதில் இருந்து இதுவரை தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசிடம் வந்து எந்த ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்தாரா எதுவுமே கொண்டாடல ஒரு பொது திட்டம் கூட கொண்டாடல தேர்தல் நேரத்தில் பிரச்சாரத்தில் சொன்னார் கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா மத்தியிலே ஆட்சி அமைந்த உடனே ஐநூறு நாள்ல நூறு திட்டத்தை இப்போ எத்தனை திட்டத்தை கொண்டாந்து பூரா பொய் தேச பூரா பொய் இன்னைக்கு மைக் கிடைச்சா போதும் எந்த அளவுக்கு பொய் பேசணுமோ அந்த அளவுக்கு பொய் பேசுகின்ற ஒருவர் தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம் பத்தாண்டு காலத்தில் தமிழகம் வளர்ச்சி பெற்றிருக்குது கல்வியிலே மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்திக்கின்றது இந்தியாவிலேயே ரெண்டாயிரத்தி முப்பதிலே உயர்கல்வி ரெண்டாயிரத்தி இலக்கிய இரண்டாயிரத்தி நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம் இது சாதனை இல்லைவா மருத்துவத்துறையிலே சாதனை கல்வியிலே சாதனை இன்றைக்கு அவருடைய மத்திய அமைச்சரே நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்காரு இந்தியாவிலேயே தார் சாலை அதிக நீளம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு என்று திமுக ஆட்சி இருக்கும்போது சொல்லியிருக்காரு இப்படி துறை துறை வாரியாக சாதனை படித்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் அதோட பல்வேறு துறைகளில அண்ணா ஆட்சியும் இருக்கும்போது தேசிய விருதுகளை பெற்றுக்கிறோம் இன்னைக்கு உள்ளாட்சியில் மட்டும் நூத்தி நாற்பது விருதுகளை பெற்றுக்கிறோம் சமூகத்துறையில விருது போக்குவரத்து விருது மின்சாரத்துறையில விருது சமூகத்துறையில விருது இப்படி பல துறையில தேசிய விருதுகளை பெற்று திறம்பட ஆட்சி அரசாங்கம் என்ற நற்பெயர் பெற்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் நம்முடைய சேலம் மாவட்டத்தில் எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம் நீ கால்நடை பூங்கா நீ தீங்கோ யார் பாதகமாக நடந்தோ அவளை எதிர்ப்போம் அதுதான் நான் இப்போ சுட்டு சுட்டி காட்டுறேன்

நாட்டுல எவ்வளவு பிரச்சனை நடக்குது அதையெல்லாம் எடுத்துட்டு போய் மக்களுக்கு சேர்த்துங்க இன்னைக்கு தமிழ்நாடு எவ்வளவு மோசமா போயிட்டு இருக்குது சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு மோசம் இருக்கு நல்லா சொல்லுங்க பாக்கலாம் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை இன்னைக்கு போதைப் பொருள் விற்பனை நடக்காத இடமே இல்லை எல்லாம் போதைக்கு அடிமையாகி ஆங்காங்க கொலை கொள்ளை திருட்டு பாலியல் இப்படி தொடர்ந்து நடக்குது கிருஷ்ணகிரியில் நடக்குது அண்மையில் நடக்குது நாமக்கல்லையா ஆமா ஆமாங்க திருச்செல்லியலா தஞ்சாவூர் நடக்குது தஞ்சாவூர் திருச்செங்கோடு இப்படி ஒசூர்னு நினைக்கிறேன் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இப்படி மோசமான கிருஷ்ணகிரியில் நடக்குது இதையெல்லாம் எதனால் நடக்குது எல்லாமே கோதை பொருளால நடக்குது அதே இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கொலை கொலை நடக்காத நாளே இல்லை சின்னம் பத்திரிக்கையில் உடைஞ்சில பார்த்து செய்யுது தானே தோணுது இந்த கொலை நடப்பதற்கு மூல காரணமே போதைக்கு அடிமையாகி அதன் மூலமா தான் அந்த கொலையை நடக்குது நான் பலமுறை நான் சட்டமன்றத்திலையும் பேசிட்டேன் ஊடகத்திலயும் பேசிட்டேன் அரசாங்கம் இதை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கல மிக மோசமான சூழ்நிலைக்கு தமிழ்நாடு போயிட்டு இருக்குது போதைப் பொருள் மாநிலமா தமிழ்நாடு காட்சி அளிச்சு இருக்குது அனைத்து கூட நிலக்கும் அது ஏற்கனவே இருக்குது பொருள் இல்ல ஆரம்பத்திலிருந்து இப்படித்தாங்க இருக்குது இனிமேல் திமுக ஆட்சி வந்த பிறகு மட்டும் இப்படி புரியுதா இவர்கள் மத்தியில் ஆட்சி இருக்கும்போது போது அப்படித்தான் இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியிலே ஆட்சி அதிகாரி இப்படித்தான் அந்த வரி பகிர்வுகள் பதிமூணாடு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரம் இருந்தது நிதி அதிகமாக வாங்கிட்டாங்களா ஒன்றும் கிடையாது ஆகவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் தேசிய கட்சியோட கூட்டணி அளிக்காம நாங்க தனிச்சு போட்டிட்டு நம்முடைய மாநில உரிமைகளை பாதுகாக்க நமக்கு கிடைக்க வேண்டிய நீதி கிடைக்க வேண்டும் நம்முடைய மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பெற வேண்டும் சுயமாக பெற வேண்டும் என்பதற்காக தேசிய கட்சியோட கூட்டணி அமைச்சிட்டா கூட்டணி ஒரு பேர் வந்துடுது தமிழ்நாடு மக்கள் அந்த கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் அவளை ஆதரிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுரும் அந்த நிலை இருக்கக்கூடாது என்பதற்காக தான் நாங்கள் தனிச்சு போட்டு யார் ஆட்சிக்கு மத்தியில் வர வேண்டியது கிடையாது யார் தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்வா என்பதுதான் எங்களுக்கு முக்கியம் ஏன்னா வாக்களிக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் அப்படி வாக்களிக்கின்ற மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்ம சுயமாக சுதந்திரமாக செயல்பட வேண்டும் அப்படி செயல்பட்டா தான் நம்முடைய உரிமைகளை பெற முடியும் இல்லைனா நிச்சயமா தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான நன்மைகள் பெறவே முடியாது பல நீங்களே மக்களுடைய பார்வைக்கு இது தென்படுது இந்த அரசாங்கம் சரிப்ப நாட்டுக்கு மிக மிக அவசியம் கார் பந்தயம் கார் பந்தயம் நடத்தலீனா நாடு அழிஞ்சு போயிடும் மக்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்கு எண்ணி பாருங்க எவ்வளோ பிரச்சனை நாட்டை நிலவி கொண்டிருக்கின்றது அதற்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்காத இவருடைய சுய விளம்பரத்திற்காக ஃபார்முலா நான்கு கார் வந்து இது நடத்துவேன்னு சொல்லி நீதிமன்றம் வரைக்கும் நாங்களும் போயிருக்கிறோம் அது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்குது உச்ச அப்படி இருக்கின்ற பொழுது கூட விடாப்படியாக அதுவும் மக்கள் அதிகமாக நடமாடக்கூடிய பகுதியில் இந்த கார் பந்தயம் நடத்த வேண்டுமா ஏற்கனவே கார் பந்து நடத்துவதற்கு ஒரு இடத்த நாங்கள் தேர்ச்சி இருங்காட்கோட்டையில் இதுக்குன்னு ஒரு மைதானம் இருக்குது அங்கே போய் கார் பந்து நடத்தக்கூடாதா சிந்திச்சு பாருங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பல மக்கள் சைக்கிள் கூட இல்லாமல் இருக்கிறாங்க நீங்க செல்வ செழிப்புல வளர்ந்தீங்க அதை நாங்கள் வேணாம்னு சொல்லல ஆனா இப்படி கார் பந்தை நடத்த வேண்டிய அவசியம் தேவைதானா தமிழ்நாட்டுக்கு அதுவும் அந்த பகுதியில் மருத்துவமனை இருக்குது இன்னைக்கு சென்ட்ரல் ரயில் இருக்குது தலைமைச் செயலகம் இருக்குது அங்கே இருக்கிற போர்ட் இருக்குது துறைமுகம் இருக்கின்றது டிஃபென்ஸ் இருக்குது இப்படி ஒரு முக்கியமான பகுதியில் வந்து இப்படிப்பட்ட கார் பந்தயம் நடத்துவது அவசியமா சிந்திச்சு பாருங்க இதையெல்லாம் அவருடைய விளம்பரத்திற்காக செய்யப்பட வேண்டிய ஒரு செயல்பாடாக தான் நம்ம பார்க்கணும் மக்களை தமிழ்நாட்டுடைய வாக்கு தேவை ஆனால் தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் புறக்கணிக்கப்படுறாங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை பெற்றுத்தர முடியல மெட்ரோ ரயில் திட்டம் அண்ணா திமுக ஆட்சியில் ரெண்டாம் கட்டம் கொண்டு வரப்பட்டு மிகச்சிறப்பாக செயல்பட்டது அப்பொழுது மத்திய அமைச்சராக இருந்தவர் அழைத்து வந்து அடிக்கல் நாட்டணும் அந்த பணி வேகமாக நடந்துகிட்டு இருக்குது அதுக்கு தேவையான நிதி கூட ஒதுக்கலையே இன்றைக்கு வட மாநிலத்தில் அதிகமான நிதி தாராளமாக வழங்குறாங்க ஆனா தமிழ்நாட்டுக்கு தேவையான வழங்க மறுப்பது ஒரு ஓர வஞ்சனையாக தான் பார்க்கப்படுது வேறவர் சொல்லு பார்க்கலாம் இந்த மைக்கு கண்டா அவருக்கு வியாதி மாதிரி மைக்கு கண்டா உடனடியாக பேட்டி கொடுப்பார் விமானத்தில் போது ஒரு பேட்டி கொடுப்பார் இறங்கும்போது ஒரு பேட்டி கொடுப்பார் ஆகவே எல்லாரும் உழைத்து பதவிக்கு வந்தவர்கள் உழைக்காமல் பதவிக்கு வந்த ஒரே தலைவர்னா பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ஒருத்தர் அவர் என்ன உழைப்பு கொடுத்தாரு இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காக அந்த பாரதிய ஜனதா கட்சியில எத்தனை பேர் முன்னணி தலைவர் இருந்தாங்க அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல இவர் ஏதோ வழியில தலைவர் பதவி பெற்றார் அதை வைத்துக் கொண்டு தலகால் புரியாம ஆடிக்கொண்டிருக்கின்றார் நாங்கள்லாம் இந்த கட்சிக்கு எங்களுக்கு எந்த பின்புலம் இல்ல ஒரு இருந்து ஒன்றிய பொறுப்புல இருந்து மாவட்ட பொறுப்பிலிருந்து மாநில பொறுப்பு வந்தோம் எம்எல்ஏ எம்பி அப்புறம் அமைச்சர் அப்புறம் தான் முதலமைச்சராக வந்தோம் கட்சிக்கு பொதுச்செயலர் வந்து எடுத்த உடனே வந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் உழைத்த பிறகுதான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் அதனால ஒவ்வொரு பதிலும் என்னென்ன பிரச்சனை நன்றாக தெரியும் கட்சியிலும் சரி மக்களிடத்திலும் சரி ஆனால் அவள் இதுவரைக்கும் எந்த அரசு பதிலும் வரல எங்க வந்திருக்காரு மக்களை பத்தியே தெரியாத ஒரு தலைவர் அவருக்கு ஒரே முதலீடு வாய் நாக்கு தான் வேற ஒண்ணுமே கிடையாது சொல்லுங்க நான் விளையாட்டா சொல்லல என்ன செஞ்சிருக்காரு அவர் இந்த மாநில பாரத ஜனதாவின் மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டுக்கு என்ன கொண்டு வந்திருக்காரு என்ன நிதி கொண்டு வந்திருக்காரு புயல் அடிச்சது வெள்ளம் வந்தது நிவாரணம் வாங்கி தர முடியல என்ன செஞ்சா இருந்த தமிழகத்திற்காக கூட இந்த மாநில அரசாம் சரி எதிர்கட்சி இருந்தாலும் உரிமைக்கு பாதிக்கப்படுகின்ற குரல் கொடுக்கிறோம்